Hi friends, welcome to Spicy Hand. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட நாத்தனாரோட எழுதிக்கோ ஃபங்க்ஷன் தாங்க நீங்கள் இதில் வந்து பார்க்க போகிறீங்க. இது ஒரு சூப்பரான ஒரு family function, அது எங்கள் வீட்டு family function அப்படின்னு சொல்லலாம். அதுக்காக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து ரெண்டட் ஜுவல்லரி வந்து வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஈரோட்டில் இருக்கக்கூடிய ட்விங்கிள் சாய்ஸ் தான் நான் வந்திருக்கேன். இவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜோட லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா ரெண்டட் ஜுவல்லரி வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம், இல்லை வந்து நீங்கள் அமௌண்ட்டுக்கு வாங்கணும் அப்படின்னாலும் வாங்கிக்கலாம். நான் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து ரெண்டட் ஜுவல்லரியும், ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா அந்த செட் நான் அப்படியே வாங்கிட்டேன். அது இந்த செட்டு தாங்க.
நான் இப்போ எங்கே இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ட்விங்கிள் சாய்ஸில் வந்து எனக்கான ரெண்டட் ஜுவல்லரி வந்து இப்போ தான் நான் செலக்ட் பண்ணிட்டு இருக்கேன். ஆக்சுவலாக ரெண்டு சாரீக்கு வந்து செலக்ட் பண்ணோம். அக்காவோட எழுதிக்கோ சாரீக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து சூஸ் பண்ணணும். அக்காவோட எழுதிக்கிறதுக்கு என்னோட சாரீக்கு நான் சூஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெட்டிங் சாரீக்கும் ஒன்று வந்து சூஸ் பண்ணணும். ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஸ்டோன் ஜுவல்லரி போட்டால் தான் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு இதனால நான் ஸ்டோன் ஜுவல்லரி தான் வந்து நான் சூஸ் பண்ணிட்டு இருக்கேன். நான் வந்து வீட்டுக்கு போயிட்டு உங்களுக்கு காட்டுறேன் நான் என்ன செலக்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வீடியோஸ்லாம் எடுக்கக்கூடாதுன்னு வேறு சொல்லிட்டாங்க. அப்படிலாம் இல்லைங்க, ஜஸ்ட் ஃபார் ஃபன். நான் உங்களுக்கு காட்டுறேன் என்னென்ன கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து வச்சிருப்பாங்க. நீங்கள் ஒரு சாரீ காட்டுனீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு 10 கலெக்ஷன்ஸ் வந்து வச்சிருப்பாங்க. என்னோட சாரீக்கு ஏற்ற மாதிரி வந்து நிறைய சஜஷன் வந்து கொடுத்தாங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீன் ஸ்டோன் இருக்க மாதிரியான ஒரு வந்து ஒரு ஏடி ஸ்டோன் இருக்க மாதிரியான ஒரு ஜுவல்லரி தான் நான் செலக்ட் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ரைஸ்க்கே வந்து சேல் அப்படின்னா நான் அதை வந்து வாங்கிக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அக்காங்கெல்லாம் சேர்ந்து பூவெல்லாம் கோத்துட்ருக்கோம். ஏன்னா நாளைக்கு ஃபங்க்ஷனுக்கு வந்து நாங்கள் பூ வைக்கணும் இல்லைங்க, அதுக்காக கிலோ கணக்கில் வாங்கிட்டு வந்து இன்னைக்கு கோத்துட்ருக்கோம்.
அது இன்னும் நல்லா நெருக்கமாக அவங்க கடையிலேயே கட்டுறவங்க நல்லா கட்டிடுவாங்க.
இதில் எதுக்குல பிடிச்சிட்டு இருக்கிற? கொண்டு விட்டு வாங்க. குழந்தையா கொண்டு விட்டு வாப்பா.
எங்க?
ஹாய்.
ஹாய், என்ன வேலை பண்ணிட்டு இருக்கீங்க?
பூ கட்டிட்டு இருக்கிறோம். பூ கட்டிட்டு இருக்கிறோம்.
நம்ம ஒரு மாமியார் இல்ல, நம்ம ஒரு மாமியார் ஆக போறோமே, ஏதோ ஒரு பொறுப்பு உண்டா? வந்து உட்காந்து டீ குடிச்சிட்டு இருக்காங்க பாத்தீங்களா?
ஒரு வேலையும் செய்யாம டீ குடிக்கிற வேலை.
ஆமா.
நாங்க யாருன்னா நாங்க கெஸ்ட், யூத்து.
யூத். யூத்.
அதுக்கு இன்னொருத்தர் இருக்கணுமே.
அவன் எங்க போனான்
தெரியலையே. அவன் தாத்தாவோட போயிருப்பான்.
ஓ அண்ணா, அது பாருங்க கம்பி மேல நடக்குது பாரு. இதை பத்தி விட்டுட்டு வாப்போ.
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாதி பூ வந்து கோத்தாச்சு, பாதி பூ கட்டியாச்சுங்க. கட்டணும் அப்படின்னா வந்து நம்ம விளக்கு வைக்கிறது இல்லை குத்து விளக்குலாம் வைக்கணும் அப்படின்னாலும் சரி, இல்லை சொந்தக்காரங்க யாராவது பூ கேட்டாலும் சரி, அவங்க கட்டின பூலேருந்து நம்ம வந்து கட் பண்ணி கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி பண்ணிட்டு இருக்கோம்.
ஆ சொல்லு, என்னன்னு சொல்லு. ஏய் ஏய், நீ வந்து கேமராக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா அமைதி பூச்சி. கேமரா ஆன் பண்ணலினா பார்த்தீங்கன்னா ரவுடிங்க. கேமரா ஆன் பண்ணிட்டோம்னா அப்படியே வந்துட்டு அமைதி பூச்சி, ஜந்து, வாயிலா ஜந்துவா மாறிடுவாங்க. ஏய் அப்பாட்ட சொல்லி விட்றான். எனக்கு தெரியாதா வாய் சப்பிட்டே இருப்போம் பேக்கிங்கா இல்லையான்ட்டு.
இது இப்போ கம்மி.
நாங்களாம் பார்த்தீங்கன்னா ரேவதி அக்காவோட எழுதிக்கிறதுக்கு வந்து பூ கோத்துட்ருக்கோம். ஏக்கா அரை கிலோ, மறுபடியும் இப்போ ஒரு 3/4 கிலோ, மொத்தமாக 1.25 கிலோ பூ வந்து நாங்கள் கட்டுறது, பாதி பேர் கோக்குறது, அந்த வேலையை பார்த்துட்ருக்கோம். என்னோட சின்ன அக்கா, பெரிய அக்கா, அப்புறம் வந்துட்டு மனோ அக்கா, மனோவோட அம்மா, ரேத்திகா.
மனோட அம்மான்னு சொல்லாத, என்னோட பேர் சொல்லி சொல்லு. ரசகல்ல லதாக்கா.
லதாக்கா.
அதானே யாருக்குமே தெரியாது.
என்ன நீ ஸ்வீட் சாப்பிட்டுட்டு இருக்கீங்களா? இங்க பாத்தீங்களாங்க, நாங்களாம் பூ கோத்து கோத்து டயர்டாயிடும்னு சொல்லிட்டு இங்க பாருங்க. என்ன கது? ஜாங்கிரியா இல்ல சோன் பப்படி. என்னடா வாங்க போறீங்க? எல்லாம் இந்தாக்கா நிறைய இருக்குக்கா.
இன்னொன்னு வேணும்.
இந்தாக்கா.
அதான் எனக்கும் தெரியல.
அது ஜெனட்டிக்கா வரதாங்க்கா.
வரங்காட்டி ரெண்டு தேங்காய் உடைச்சு செஞ்சு வச்சிருக்கணும்.
அங்க வந்து ஸ்ட்ரென்த் ஏத்தி ஏத்திட்டு அப்புறமேட்டு வேலை செஞ்சுட்டு இருக்கோம்.
எடுத்துட்டு போகணும்.
ஏக்கா இங்க நல்லா இருக்கு.
அதுக்கோசரமா
ஸ்வீட் ரொம்ப பிடிக்கும்.
தேங்காய் மிட்டாயா?
தேங்காய் மிட்டாய்
எப்படி செய்வீங்க?
கையில தாண்டி
அது தெரியுதுக்கா.
ஆமா கண்ணு, காய்ச்சி நல்லா இருக்கும்.
அதெல்லாம் பதம் பார்த்தாக்கா தான் தெரியும் ஒரு தடவை.
என்ன
ஒரு 10 பின்னு வேணும்.
10 பின் நான் ஏற்பாடு பண்ணி தரேம்மா.
மௌனி வந்து என்ன பண்ணிட்டு இருக்கான்னா சாரி எல்லாம் ப்ரீ ப்ளீட்டிங் பண்ணிட்டு இருக்கா. இது வந்து ரேத்தி அக்காவோட சாரி. ரேத்திகா உன்னோட சாரி காட்டு.
எடுத்து காமிடி.
நாளைக்கு வந்து அக்கா வந்து எழுதிக்கிறதுக்கு எடுத்து கொடுத்த சாரி இதுதான். இதுதான் அக்கா வந்து ஆசை ஆசையாக வாங்கின சாரி. ரொம்ப நல்ல கலர்ல இல்லை மௌனிமா?
பார் கேட்டுக்கு ஆல்ரெடி.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அக்காவோட எழுதிக்கம் ஃபங்க்ஷன் வந்து ரெடி ஆகிட்டு இருக்கேன். சாரி வந்து பார்த்தீங்கன்னா மௌனி நைட்டே வந்து ப்ரீப்ளீட் பண்ணி வச்சுட்டா. இப்போ எனக்கு மேக் ஓவர் பண்ண போகிறதும் பார்த்தீங்கன்னா மௌனி தான் பண்ண போகிறா. சரி பார்க்கலாம். நான் வந்து ரெடி ஆகிட்டு உங்களுக்கு வந்து காட்டுறேன். கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுனாலும் பார்த்தீங்கன்னா உன்னால தான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன வந்து ஃபைனலாக காமிச்சிருவாங்க. இன்னைக்கு வந்து நான் இந்த சாரி தான் வியர் பண்ண போகிறேன். அக்காவோட எழுதிக்கம் ஃபங்க்ஷனுக்காக எடுத்தது. ரேவதிக்கா பார்த்தீங்கன்னா மண்டபத்தில் போயிட்டு தண்ணியெல்லாம் ஊற்றின ஒரு சில சாங்கியங்கள்லாம் இருக்குங்க. அதை முடிச்சதுக்கப்புறம் தான் அக்கா வந்து சாரி எழுதிக்க சாரி வந்து வியர் பண்ண முடியும். அதனால இப்போ ஒரு நார்மல் சாரி தான் வியர் பண்ணியிருக்காங்க. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அங்கே போயிடணும் அப்படின்னு இருக்கோம் மண்டபத்துக்கு. சரி, அவங்க ரெடி ஆகிட்டு உங்களை நான் பார்க்குறேன். எங்கள் மாமியார் is getting ready.
யானை கலர்
Saree drapist வந்து யாருன்னா ராசக்கா. நின்றுட்டு வேடிக்கை பார்க்குறது ரேவதிக்கா. ஏ தோடு போடுறீ, என்ன ரெடி ஆகலான்னு இருக்கு நீங்க?
இதோ போடுறேன் போடுறேன், அவ்வளோதான்.
ஓகே,
ஏய், என் தோடு வேற காணண்டி.
காணாமா? சரி.
எனக்கு இன்னைக்கு full and full make over பண்ணது எல்லாமே பார்த்தீங்கன்னா மௌனி தான் பண்ணா. மௌனி வந்து ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட். உங்களுக்கு வந்து உங்களோட வீட்டோட ஸ்பெஷல் அக்கேஷனுக்கு வந்து நீங்கள் புக் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்க கூட நீங்கள் மௌனி புக் பண்ணலாம். அவளோட இன்ஸ்டாகிராம் பேஜோட லிங்க் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணும் அப்படின்னா நீங்கள் செக் பண்ணி பாருங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நெருக்கமான சொந்தங்கள் மட்டும்தான் இருக்காங்க. அதே டைம்ல பார்த்தீங்கன்னா என்னோட மேக் ஓவரும் முடிஞ்சிருச்சு. இதான் என்னோட ஃபைனல் அவுட்லுக்.
நாங்கள் ஆக்சுவலாங்க மேக்கப்லாம் முடிச்சதுக்கப்புறம் ஒரு ஃபோட்டோ எடுக்கலாம்னு நாங்கள் நினச்சோம். ஆனால் இங்கே பாருங்களேன், இடையில ஒரு ஆள் ஓடி வந்து நிற்கிறாங்க. ஆக்சுவலாக ஃபோட்டோ எடுக்கலாமா, வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். இவங்க வந்து என்னோட அம்மாவோட அக்கா, பெரியம்மா.
இப்போ எழுதிக்கிறதுக்கான அந்த ப்ரீ ப்ரிப்ரேஷன் ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எழுதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அருமுக்காரர் தான் வந்து செஞ்சு வைப்பாங்க. அவங்க கூடவே வந்து ஹெல்ப்காக கொஞ்சம் பேர் கூப்பிட்டு வந்திருப்பாங்க. அவங்களே பார்த்தீங்கன்னா இந்த ஒர்க்லாம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. கரை மாதிரி கட்டி உள்ள வந்து சூரியன், நட்சத்திரம், நிலா அதெல்லாம் வந்து போட்டுட்டு இருக்காங்க. ஆஸ் யூஷுவல் வந்து நம்ம சித்துக்குட்டி வந்து அவரோட வாழ்த்தனம் வந்து பண்ணிட்டு இருக்காரு. வேற வீட்டு ஃபங்க்ஷன்லேயே குறும்பு பண்ணுவார். இது நம்ம வீட்டு ஃபங்க்ஷன்னால வேற லெவல்ல குறும்பு பண்ணிட்டு இருந்தாரு. ரேவதிகா பக்கத்துல இருக்க வந்து அவங்களோட நாத்தனார். எல்லாரும் ரிசப்ஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வரவேற்புக்கு வந்து போயிட்டாங்க. அத்தை மாமாலாம் அங்கே இருக்காங்க. ஏன்னா அவங்க கெஸ்ட்லாம் இப்போ வர ஆரம்பிச்சிட்டாங்க. எழுதிக்கிறதுக்கு இன்னும் ஒரு 1 hour time இருக்கு. ஆனால் வந்து ரொம்ப முக்கியமான கெஸ்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடியே வர ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களெல்லாம் welcome பண்றது, அவங்க கூட எல்லாம் பேசுறது, ஏன்னா ரொம்ப நாள் கழிச்சு மீட் பண்ற மாதிரி இருந்தது. இங்கே வந்து எழுதிக்கிறதுக்கான எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸுமே பண்ணி வச்சுட்டாங்க. எழுதிக்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சாங்கியங்கள்லாம் இருக்குங்க. அதுக்கு தேவையான பொருட்கள். அடுத்து வந்து குலவி வந்து அண்ணி தான் எடுப்பாங்க. அந்த குலவி எடுக்கிறது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது நிலவுகால். இது வந்து ரொம்ப முக்கியமாக சாங்கியத்துக்கு வந்து பயன்படுத்துவாங்க. ஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளான ஒரு டெக்கரேஷன் தான் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ அருமக்காரர் வந்து என்ன சொன்னாங்கன்னா, ரேவதிக்காவோட வீட்டுக்காரரையும் என்னோட வீட்டுக்காரர் 2 பேர்த்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வேஷ்டி கட்டிட்டு வாங்க, அப்பதான் வந்து நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அவங்க 2 பேரும் பார்த்தீங்கன்னா திருட்டு முழி முழிச்சிட்டு இருந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அவரே வந்து எங்க ரிலேஷன்ல ஒருத்தவங்களை கூப்பிட்டு போய் வேஷ்டி வாங்கிட்டு வந்துருங்க, வெளியில கடை இருக்குல்லன்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டாரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அருமக்காரர் வந்து தெனமாவு வந்து புடிச்சிட்டு இருக்காங்க. இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா உள்ள வந்து வெள்ளத்தை வச்சு ஒரு இட்லி பானையில வந்து வேக வைப்பாங்க. இட்லி பானையில வேக வைக்கும் போது அந்த வெல்லம் வந்து உருகாம இருக்கணும். அப்படி உருகாம இருந்தது அப்படின்னா குடும்பத்துக்கு வந்து ரொம்ப நல்லது அப்படின்றது ஒரு ஐதீகம். அதுக்காக வந்து இப்பதான் மாவு வந்து பிசைஞ்சிட்டு இருக்காங்க.
இப்ப அருமக்காரர் வந்து தெனமாவு வந்து புடிச்சிட்டாங்க. தெனமாவு புடிச்சதுக்கு அப்புறம் சாமி கும்பிட சொன்னாங்க. அது வந்து தெனமாவு பார்த்தீங்கன்னா, ஒரு இட்லி பாத்திரம், ஒரு பித்தளை இட்லி பாத்திரத்துக்குள்ள வச்சுதான் வேக வைப்பாங்க. அது வந்து எழுதிக்கம் பண்ணக்கூடியவங்களோட சகோதரன் வந்து எடுத்துட்டு போய் அதை கொடுப்பாங்க. இப்ப அதுக்காக என் ஹஸ்பண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அவர் தான் எடுத்துட்டு போயிட்டு இருக்காரு அந்த இட்லி பாத்திரத்தை. கண்டிப்பா இந்த பித்தளை இட்லி பாத்திரம் தாங்க பயன்படுத்துவாங்க. இது அந்த காலத்துல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இதுலதான் இட்லி பண்ணுவாங்களாம். இந்த சாங்கியத்துல வந்து எங்க ரெண்டு பேர்த்துல யார் இந்த இடத்துல வந்து உட்கார்றதுக்கு ஃபர்ஸ்ட் உட்கார்றோம் அப்படின்றது வந்து ஒரு போட்டியாங்க. அது வந்து பாத்தீங்கன்னா முன்னாடி ட்ரையல் வந்து பண்ண வச்சாரு அருமக்காரர். வந்து ரொம்ப ஃபன் பண்ணிட்டு இருந்தாருங்க. ஆக்சுவலா நிறைய அருமக்காரர் வந்து ரொம்ப டென்ஷனா இருப்பாங்க. ஆனா இவர் வந்து ரொம்ப கூலா வந்து ஒவ்வொரு விஷயங்களும் வந்து பண்ணாங்க. இப்ப அக்கா வந்து சாங்கியம் பண்ற இடத்துக்கு வந்து கூட்டிட்டு போயாச்சு. இப்ப வந்து தண்ணி ஊத்துவாங்க, அதுக்காக வந்து எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு வந்து எழுதிக்கிறத பத்தி அவ்வளோ தெளிவா தெரியாது. ஆனா ஒரு சில தெரிஞ்ச விஷயங்கள் மட்டும் நான் சொல்லிடுறேன். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு கல்யாணம் ஆன பொண்ணுக்கு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த குழந்தைக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி எழுதிக்க வந்து பண்ணி வைப்பாங்க. இது வந்து அப்பா வீட்டு சைட்ல இருந்து முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்கன்னா அப்பா வீட்டோட பொறுப்பு தாங்க இது. அதனால வந்து பாத்தீங்கன்னா ரேவதி அக்காவோட நாத்தனார் பையனுக்கு வந்து இப்ப கல்யாணம் ஆக போகுது இல்லைங்க. அதனால வந்து மாப்பிள்ளைக்கு வந்து தண்ணி ஊத்தணும், எழுதிக்க முடிஞ்சதுக்கு அப்புறம் மாப்பிள்ளைக்கு வந்து தண்ணி ஊத்தணும் அப்படிங்கறனால அக்காவோட நாத்தனார் பையனுக்கே தண்ணி ஊத்திடுறேன் அப்படின்னு சொன்னாங்க. நாங்க வந்து பாத்தீங்கன்னா தனியா ஒரு மண்டபத்துல வச்சு எழுதிக்க வந்து பண்ணிட்டோம். ரொம்ப வந்து மனநிறைவா வந்து முடிஞ்சுதுங்க. எல்லா சொந்த பந்தங்களும் வந்து கலந்துக்கிட்டாங்க. அப்படியே வந்து பாத்தீங்கன்னா எங்க வீட்டு ஃபங்க்ஷன் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே வந்து ஒவ்வொரு விஷயங்களும் எடுத்து எடுத்து பண்ணாங்க.
ஐயா கொஞ்சம் லைட்டாக பின்னாடி வந்துடுங்க ஐயா. ஐயா கொஞ்சம் கோச்சிக்காதீங்க ஐயா.
மறுபடியும் போட்டதான் கொடுப்பாங்களாம். கழுவுங்க, நல்லா கழுவி விடுங்க. கழுவி விடுங்க, நல்லா தேய்ங்கப்பா.
அக்கா அங்க பாருங்க.
போய் நல்லா ஷாம்பு போட்டு தண்ணி
இப்போ வந்து ரேவதி அக்கா வந்து குளிச்சுட்டு அதுக்கப்புறம் அரும்புக்காரர் கூட வந்து ஒருத்தவங்க வந்திருப்பாங்க இல்லைங்க, அவங்க வந்து ஒரு சாரீ கொண்டு வருவாங்க. அந்த சாரீ தான் வந்து வியர் பண்ணணும். நம்மளோட சாரீ வந்து வியர் பண்ணக்கூடாதுங்க. அதுக்கப்புறம் போறப்ப நம்ம கொடுத்துருவோம் திருப்பி. ஆனா வந்து அவங்க கொடுக்குற சாரீ தான் வியர் பண்ணணும். இப்போ வந்து அக்கா வந்து ஒரு குழந்தைய வந்து தூக்கிட்டு போகணும். பொன் குழந்தையா இருந்தாலும் சரி, ஆண் குழந்தையா இருந்தாலும் சரி, ஆனா பொன் குழந்தைய தூக்கிட்டு போலாமேன்னு சொல்லிட்டு பொன் குழந்தைய அக்கா வந்து தூக்கிட்டு வராங்க. நான் வந்து பாத்தீங்கன்னா குழவி எடுக்கணும். இதுதான் வச்சுக்கோங்களேன். அண்ணியோ இல்ல நாத்தனாரோ வந்து இந்த சாங்கியம் வந்து பண்ணுவாங்க. பாருங்க, குழவி வந்து இப்ப என் கையில கொடுத்துருக்காங்க. இப்ப வந்து நான் குழவி எடுத்துட்டு போகணும். எடுத்துட்டு யார் வந்து ஃபர்ஸ்ட் அந்த பின்னாடி ஒரு சீட்ல ட்ரையல் பார்த்தாங்க பாத்தீங்களா, அதுல வந்து ஃபர்ஸ்ட் யார் போய் உட்கார்றது அப்படிங்கிறது தான் இது. ரேவதிக்கா வந்து பாத்தீங்கன்னா குடு குடுன்னு ஓடிட்டாங்க. நான் வந்து பின்னாடி குழவி எடுத்துட்டு போயிட்டு ரெண்டு பேரும் மொத்தத்துல வந்து ஃபர்ஸ்ட் அக்கா தான் போய் உட்காந்தாங்க. அதுக்கப்புறம் தான் நான் போய் உட்காந்தேன். ஒரு சில சாங்கியங்கள்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷத்தையும் ஒரு கலகலப்பையும் கொடுக்கும். அந்த மாதிரிதான் அருமைக்காரர் வந்து யார் ஃபர்ஸ்ட் ஓடுறீங்கன்னு பார்க்கலாம், யார் உட்காருறீங்கன்னு பார்க்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க. இதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நாங்க வந்து விரதம் வந்து விடணும். ஏன்னா காலையில தான் நாங்க எதுவுமே சாப்பிட்டுருக்க மாட்டோம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா தெனமா வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் தனியா வேக வச்சிருப்பாங்க. அது அப்புறம் வந்து பழம் நெய் விட்டு சாப்பிட சொல்லுவாங்க. சாமியெல்லாம் கும்பிட்டு நாங்க சாப்பிட்றோம். கெஸ்ட்லாம் வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஓரளவுக்கு எல்லாருமே மண்டபத்துக்குள்ள வந்துட்டாங்க. நாங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு 350ல இருந்து 400 அந்த அளவுக்கு தான் வந்து கூப்பிட்டுருந்தோம். அக்கா வீட்டு சைடு ரிலேஷன் எல்லாம், எங்க வீட்டு சைடு அந்த மாதிரி வந்து ரொம்ப க்ளோஸ் ரிலேஷன் அந்த மாதிரி எல்லாத்தையுமே வந்து அழைச்சிருந்தோம். இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அக்காவுக்கு எழுதிக்கிறதுக்காக எடுத்தோம் பாத்தீங்களா, அந்த சாரீ வந்து அக்காவுக்கும் அண்ணாவுக்கும் வச்சு கொடுத்துருவோம். அண்ணாக்கு வந்து பேண்ட் ஷர்ட் தான் எடுத்தோம். இப்போ வந்து அரும்புக்காரர் சொன்னதுனால பாத்தீங்கன்னா மறுபடியும் வேஷ்டி வாங்கிட்டு வந்து கொடுத்து வச்சிருக்கோம். இப்போ எல்லாருமே ரிலேஷன்ஸ்லாம் வந்து சாப்பிட போயிட்டாங்க. இதுக்கப்புறம் அக்கா வந்து பட்டு சாரி வியர் பண்ணிட்டு வரதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும் பாத்தீங்களா, அதனால அவங்க எல்லாருமே வந்து கரெக்டாக இப்போ லஞ்ச் டைம் வந்து கொடுத்தாச்சு. ஸ்நாக்ஸும் வந்து கொடுத்தோங்க. வந்து இன்னைக்கு என்னன்னா பஜ்ஜி, அடுத்து வந்து சட்னி, டீ வந்து கொடுத்தோம் 11 o'clock. நம்ம சித்துக்குட்டியும் ராகுலும் பாத்தீங்கன்னா தாத்தா மடியில் நான் தான் உட்காருவேன், நீ தான் உட்காருவேன்னு சொல்லிட்டு மாமாவை போட்டு கஷ்டப்படுத்திட்டு இருக்காங்க. இந்த சமயத்துலயே ரேவதி அக்காவும் ரெடி ஆகிட்டு இருக்காங்க.
யாரும் பார்த்து கண்ணா தரக்கூடாது, நான் மட்டும்தான் பார்க்கணும்.
என்னக்கா? 17. எப்படி இருக்கு?
இன்னைக்கு வந்து ரேவதி அக்காவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபேஸ் மேக்கப், அடுத்து சாரி டிராப்பிங் எல்லாமே வந்து மௌனி வந்து பண்ணிட்டா. ஹேர் ஸ்டைல் வந்து இந்து பண்ணா. இந்து வந்து நேத்தே வரேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க, முன்னாடி நாளே வரேன் அப்படின்னு சொல்லியிருந்தா. அதுக்கப்புறம் அவளோட கொஞ்சம் ஒர்க் இருந்தது, ஆஃபீஸ் ஒர்க் வந்து முடிக்க முடியல அப்படிங்கனால அவ இன்னைக்கு மதியம் தான் வந்தா. சரி வந்ததுக்கு வந்து நீ வந்து ஹேர் ஸ்டைல் வந்து நீ தான் பண்ணணும்னு சொல்லிட்டு அவளுக்கு வந்து ஹேர் ஸ்டைல கொடுத்து, ஏன்னா அக்காவை டக்குன்னு ரெடி பண்ணணும் இல்லைங்க, அதனால ரெண்டு பேரும் டக்கு டக்குன்னு ரெடி பண்ணி விட்டாங்க. எங்க வீட்டுல இருந்தே வந்து ரெண்டு பேரும் மேக்கப் ஆர்டிஸ்ட் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. முக்கியமா வந்து எங்களுக்கு எப்ப தேவையோ அப்போ வந்து ஈஸியா வந்து மேக்கப் போட்டு விட்டுறாங்க.
அவ்வளோதாங்கம்மா.
இப்ப எல்லாரும் சாப்பிட போயிட்டோம் பாத்தீங்களா, அதனால வந்து இந்த 3 பெரிய மனுஷங்களும் வந்து வரவங்களை வந்து வரவேற்கிறதுக்காக வந்து உட்காந்துருக்காங்க. இப்ப அக்காவும் பாத்தீங்கன்னா மேக்கப்லாம் முடிச்சுட்டு ரெடி ஆகி வந்துட்டு நாங்க சாப்பிட்டுட்டு இதுக்கப்புறம் மறுபடியும் இன்னும் கொஞ்சம் சாங்கியங்கள்லாம் இருக்குங்க. அதுக்கு மறுபடியும் இனிமேல் ஸ்டேஜுக்கு வந்து போகணும்.
இதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா, அந்த தெனை மாவுக்குள்ள வந்து அந்த வெல்லத்தை வச்சு வேக வச்சாங்க பார்த்தீங்களா, அது வந்து வெட்டுறது, அதாவது வந்து கோதுமை மாவு வந்து பொளக்குறது அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாமே பண்ணுவாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நெய் வந்து விட்டு பார்ப்பாங்க, அது நேரா வருதா அப்படின்றது வந்து பார்ப்பாங்க. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு சில சாங்கியங்கள்னு வச்சுக்கோங்களேன். இப்பதான் பார்த்தீங்கன்னா அந்த தட்டுல வேக வச்சோம் பார்த்தீங்கன்னா, அதை வந்து அவங்க அண்ணா எடுத்துட்டு வராங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாசப்படி அந்த நிலவுகாலுக்கு முன்னாடி வச்சு பொழப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. அது ஒரு சின்ன கோடாரி மாதிரி வச்சு பொழப்பாங்க. பொழந்து எல்லாத்துட்டையுமே எடுத்து காமிச்சாங்க. வந்து கரெக்டா உருகவே இல்லைங்க, ரொம்ப நல்லா இருந்தது. அதை பாக்குறதுக்கு வந்து எல்லா கெஸ்ட்டுமே வந்து நிக்கிறாங்க. கரெக்டா வெந்திருக்கா, கரெக்டா உருகாம இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. கரெக்டா உருகாம இருந்ததுங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அக்கா எல்லாத்துக்கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் வெளியில வருவாங்க. வெளியில வந்து இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பக்கத்துல இருக்கக்கூடிய பிள்ளையார் கோவில்ல போயிட்டு சாமி கும்பிட்டு வருவாங்க. இங்க மண்டபத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா பிள்ளையார் கோவில் இருக்குங்க. அதனால வந்து அங்க வந்து போய் சாமி கும்பிட்டு வந்துட்டு அங்க வந்து பாத்தீங்கன்னா அக்காவுக்கு வந்து ஒரு புது செப்பல் வந்து வாங்கி வச்சிருப்போம். அந்த செப்பலை கொடுத்ததுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மறுபடியும் மண்டபத்துக்குள்ள வந்து வர வச்சிருவாங்க. அக்காவுக்கு எழுதிக்கிறதுல வந்து ரொம்ப சந்தோஷமானவர் யாருன்னா நம்ம சிதுக்குட்டி தாங்க. தோட்டத்துல வேலைக்கு வரவங்க வீட்டுல இருந்து எல்லாத்துட்டையும் பாத்தீங்கன்னா எங்க அத்தைக்கு நாங்க எழுதிக்கம் பண்ண போறோம், மண்டபத்துல வச்சு பண்ண போறோம், நீங்களாம் வந்துருங்க சாப்பிட்றதுக்கு அப்படின்ற மாதிரிலாம் சொன்னானா அவங்கெல்லாம் வந்து பாருக்கணும் உங்க பையன் எப்படி பேசுறான் அப்படின்ற மாதிரி. இப்போ வந்து கோவில்ல சாமி கும்பிட்டு வந்ததுக்கு அப்புறம் இப்போ வந்து அக்காவுக்கு வந்து சீர் வந்து கொடுப்பாங்க. அப்பா அம்மா சைடு வந்து இருந்து சீர் வந்து கொடுப்பாங்க. இப்போ அக்காவுக்கு வந்து சீர் கொடுத்தாச்சுங்க. இதுக்கப்புறம் குறிப்பிட்ட ஒரு நல்ல நேரம் இருக்குங்க. அந்த நல்ல நேரத்துக்குள்ள பாத்தீங்கன்னா இங்கிருந்து அக்கா வந்து அவங்க வீட்டுக்கு வந்து கிளம்பணும். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மற்ற பெரியவங்க முக்கியமானவங்க இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஆசீர்வாதம் வந்து பண்றாங்க. அக்காவுக்கு வந்து பாத்தீங்கன்னா டைம் சொல்லியிருந்தாங்க, ஒரு 3 மணிக்குள்ள வந்து இங்கிருந்து கிளம்பணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து எல்லாரும் ஆசீர்வாதம் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் ஃபேமிலி ஃபோட்டோஸ்லாம் வந்து எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் அக்கா வந்து கிளம்பிட்டாங்க. அக்கா வந்து பாத்தீங்கன்னா நாங்க தான் கொண்டு போய் விடணும். அண்ணா அடுத்து அண்ணி இவங்க தான் வந்து கொண்டு போய் விடணும். இப்ப நாமக்கலுக்கு வந்தாச்சுங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா பிள்ளையார் கோவில்ல போய் சாமி கும்பிட சொல்லியிருந்தாரு அருமக்காரர். அதனால வந்து இங்க இருக்கக்கூடிய பிள்ளையார் கோவிலுக்கு வந்திருக்கோம். இங்க வந்து சுவாமி நகர்ல வந்து மோகனூர் ரோட்ல இருக்கு பாத்தீங்கன்னா, அங்க வந்து சுவாமி நகர்ல வந்து பிள்ளையார் கோவில் இருந்தது. ரொம்ப அமைதியா இருந்ததுங்க. சரின்னு சொல்லிட்டு கோவிலுக்கு வந்து இப்ப கோவில் வந்து தண்ணி ஊத்திட்டு அங்க வந்து ஒரு சின்ன பூஜை இருக்குங்க. அதை முடிச்சுட்டு அவ்வளவுதாங்க. இப்படிதான் வந்து ஒரு எழுதிக்கோம் அப்படின்னா இப்படிதான் ப்ராசஸ் எல்லாம் போகும் போல. இப்பதான் நான் ரொம்ப கிட்ட இருந்து ஒரு சில ஒவ்வொரு சாங்கியமும் நான் இப்பதான் முதல் முறையா நான் பார்த்திருக்கேன்.
பொண்ணு ரெடி, மாப்பிள்ளையும் ரெடியா அப்படிங்கிற மாதிரி. என்னங்க இதோ பொண்ணுங்க இருக்கு.
மாப்பிள்ளை ரெடி, பொண்ணு எங்க? இதெல்லாம் மனசாட்சி இருக்குதா கொஞ்சம் மச்சான்?
ஏன்னா நீங்கள் ஒவ்வொரு டைம் உங்களுக்கு என்ன புது பொண்ணா கல்யாணம் பண்ணி தர முடியும்? புது புது விசேஷத்துக்கு.
பழைய பொண்ணாக இருந்தாலும் பொண்ணு பொண்ணு மாதிரி இருக்கணும்ல.
ஏன் பொண்ணு மாதிரி தான் இருக்காங்க. எங்கள் அக்காவுக்கு என்ன குறைத்தல்? அக்கா சரி கேளுக்கா, என்ன குறைச்சல் சொல்லுக்கா, கேளுக்கா அண்ணங்கிட்ட.
குறைச்சல். அண்ணன் வருவாய் தான்.
வெறுவாய் பாருங்களாங்கண்ணா அக்கா. ஆனால் ஓரளவுக்கு கலர் காம்பினேஷன் ரெண்டு பேர்த்துக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்குக்கா.
ஆமாம்.
ஆமாம்.
ம்.
கதிர் தான் வந்து அடுத்தது புது மாப்பிள்ளை. ஏக்கண்ணே எலிக்குட்டியாட்டம் ஓடிட்டு இருந்த பையன் இப்போ வந்து இவ்வளோ பெருசு வளர்ந்து.
எங்கள் வீட்டு எழுதிக்கோ ஃபங்க்ஷன் வந்து பார்த்து நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நிறைய பழக்க வழக்கங்கள் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி எங்கள் சைடு வந்து இந்த பழக்கம் வந்து ரொம்ப வழிமுறை வழிமுறையாக வந்து நாங்கள் கடைபிடிச்சிட்டு வரோம். ஹோப் இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நம்ம பார்க்கலாம். Thanks for வாட்சிங். Bye, take care.